வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. நேற்று மும்பையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் ஒன்று கூடிட்டாங்க போல, அந்த அளவுக்கு கூட்டம். எதுக்காகடா அப்படின்னா, நம்ம வேர்ல்டு கப் வந்து ஜெயிச்சோம் பார்த்தீங்களா, அந்த வெற்றி பேரணி, இந்த கப்பை வந்து வச்சுக்கிட்டு நம்ம இந்திய ரசிகர்கள் வந்து வாகனத்தில் பேரணி வந்து போனாங்க. அவங்களை வரவேற்பதற்காக, பாராட்டுவதற்காக வேற லெவல் செலிப்ரேஷன். ஸோ இந்த புகைப்படங்கள் எல்லாம் சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. முன்னதாக காலையிலேயே பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுடைய வீட்டில் இந்தியன் பிளேயர்ஸுக்கு வந்து விருந்து வந்து வழங்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு பிளேயர்ஸும் பிரைம் மினிஸ்டரோட புகைப்படம் வந்து எடுத்துக்கிட்டாங்க. பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு BCCI number 1 நமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் 1 ஜெர்சியை வந்து வழங்கியிருக்காங்க. அந்த புகைப்படத்தையும் நம்ம பார்க்குறோம். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, மும்பையில் இவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா, திமுகவினர், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் இவங்கெல்லாம் என்ன பதிவு போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, என்ன இவ்வளவு கூட்டம், இந்த கூட்டத்தில் 25 விழுக்காடு அதில் பங்கு பெற்ற, அதில் 25 விழுக்காடு வந்து நம்ம ஊரில் இது மாதிரி போராட்டம் வந்து நடத்தியிருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் நீட்டுக்கு வந்து விலக்கு வந்து கிடைச்சிருக்கும், அது மட்டும் இல்லாமல் மணிப்பூருக்கு வந்து ஜஸ்டிஸ் வந்து கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பதிவுகள் போடுறத பார்க்க முடியுது. அதில் ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அன்எம்ப்ளாய்மெண்ட் எவ்வளவு இருக்குது இந்தியாவில் அப்படிங்கிறது இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு இந்தியன் கிரிக்கெட் பிளேயர்ஸை வந்து பாராட்டுவதற்காக, வரவேற்பு கொடுப்பதற்காக இவ்வளவு பேர் வந்து குவிஞ்சிருக்காங்க. இதுல இருந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தெரியுது அப்படின்னு சில பேர்லாம் பதிவுகள் போடுறதை பார்க்குறோம். முக்கியமாக ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்களா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பல வாட்டி இந்த நீட்டுக்கு எதிராக போராடும் போது அவர் மக்கள் வந்து களமிறங்கணும், மக்கள் வந்து இது மக்கள் போராட்டமாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வாட்டி வந்து பேசிட்டாரு. ஆனால் இப்போ வரைக்கும் மக்கள் வாலண்டியராக வந்து போராட முன் வரல. என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் யோசிச்சிருக்கோமா? என்ன காரணம்னா, பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா நீட் தேர்வுக்கு எதிராக இல்லை அப்படிங்கிறது தான் காரணம். பொதுமக்களுக்கு எதிராக ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் டயத்தில் அவங்க வந்து போராட வந்துருவாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்தை எடுத்துக்கலாம். ஜல்லிக்கட்டு வேணும் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த மக்களுடைய விருப்பம். அதனால ஜல்லிக்கட்டுக்காக வந்து போராட்டம் நடத்துனாங்க. ஆனால் நீட் அப்படி கிடையாது. நீட் தேர்வு வேணும் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் வந்து நினைக்கிறாங்க. நீட்டுக்கு விலக்கு வேணும் அப்படிங்கிறது மக்களுடைய கருத்து கிடையாது, திமுகவுடைய கருத்து. ஸோ இது ரெண்டுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. அதனால தான் மக்கள் நீட்டுக்காகலாம் போராடலாம் வரவே மாட்டாங்க. இப்போ இல்லை, நீங்கள் எவ்வளவு நாள் வேணால் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, நீட் எக்ஸாமினேஷனுக்கு எதிராக போராட மக்கள்லாம் வரமாட்டாங்க. அரசியல் கட்சிகள் தான் போராடிட்டு இருக்கணும். ஏன் வரணும்? 7.5% ரிசர்வேஷனில் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இப்போ வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ்க்குள்ளே ஏகப்பட்ட பேர் போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எதுக்காக மக்கள் போராட்டம் நடத்தணும் அப்படிங்கிற விழிப்புணர்வு நாளுக்கு நாள் அதிகமாக தொடங்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இதை நம்ம பார்க்குறோமா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் மிக முக்கியமான ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு? நேற்று இந்தியன் கிரிக்கெட் பிளேயர்ஸை வாழ்த்தினார் பார்த்தீங்களா? அது முடிஞ்ச கையோட ஒலிம்பிக் போட்டி நடக்க போகுது. இந்த மாதம் கடைசியில் ஒலிம்பிக் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. எங்க? பிரான்ஸுடைய தலைநகர் பாரிஸ் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே ஸ்டார்ட் ஆகுது.
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொள்ளக்கூடிய நம்ம இந்திய வீரர் வீராங்கனைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாத்துக்கிட்டையும் பிரைம் மினிஸ்டர் ஸ்பீச் கொடுத்துருக்காரு, எல்லாத்தையும் மோட்டிவேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் பாரிஸுக்கு போகக்கூடிய வீரர் வீராங்கனைகளோட பிரைம் மினிஸ்டர் புகைப்படம் எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் நம்ம பார்க்க முடியுது. ஸ்போர்ட்ஸுக்கு பெரிய முக்கியத்துவம் modi ஆரம்பத்திலிருந்து கொடுத்துருக்காரு. அதனால தான் கேலோ இந்தியா அப்படிங்கிற அந்த திட்டம்லாம் கொண்டு வந்தார். அதனுடைய வெளிப்பாடாக நம்ம நிறையா சாதனைகளை புரிஞ்சுக்கிருக்கோம். போன வாட்டியே ஒலிம்பிக்கில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லாத அளவாக நிறைய மெடல்ஸை வந்து நம்ம வந்து ஜெயிச்சிருந்தோம். இந்த வாட்டி பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்திய வரலாற்றிலேயே இது வரைக்கும் இல்லாத வகையில் நம்ம இந்தியா பெறக்கூடிய மெடல்ஸுடைய எண்ணிக்கை இருக்கும் அப்படிங்கிற பெரிய நம்பிக்கை இருக்குது. இப்போ தமிழக அரசியலுக்குள்ளே வரலாம். மோடியுடைய வழியை வந்து அண்ணாமலை ஃபாலோ பண்ணுறாரு. அண்ணாமலை அவர்களும் ஸ்போர்ட்ஸுக்காக பல விஷயங்களை வந்து குரல் வந்து கொடுத்துருக்காரு. இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழக அரசாங்கம் முன்னாடி என்ன தெரியுமா ஃபாலோ பண்ணாங்க, 250லேருந்து 400 மாணவ மாணவிகள் இருக்கக்கூடிய ஸ்கூலுக்கு பிடி டீச்சர், 250லேருந்து 400 மாணவர்களுக்கு ஒரு பிடி டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேஷியோவில் வந்து முன்னாடி இருந்துச்சு. ஆனால் இப்போ அதனுடைய அளவை வந்து கூட்டியிருக்காங்க. 700 மாணவர்கள் இருக்கக்கூடிய 700 மாணவர்களுக்கு ஒரு பிடி டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. ஜூலை 2ஆம் தேதி அதற்கான ஜிஓவை திமுக அரசாங்கம் வந்து வெளியிட்டிருக்காங்க. திமுக அரசாங்கம் கொண்டு வந்த அந்த கல்விக் கொள்கை இருக்கு பார்த்தீங்களா, அந்த கல்விக் கொள்கையிலேயே என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பள்ளிகளில் உடற்கல்வி மற்றும் விளையாட்டு திறனை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கத்துடைய அந்த மாநில கல்விக் கொள்கையில குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, முதலமைச்சர்ல இருந்து ஆரம்பிச்சு அமைச்சர்களே திமுக அரசாங்கத்துடைய அந்த கல்விக் கொள்கையே அவங்க ப்ராப்பரா படிக்கல அப்படிங்கிறது தெரியுது. இந்த கல்விக் கொள்கைக்காக 2 வருஷம் வந்து ஆய்வு செய்யறதுக்கு ஒரு குழுவை போட்டு தேவையில்லாம மக்களுடைய வரிப்பணம் வீணானது தான் மிச்சம் அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. முக்கியமா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த பிஇடி இருக்கு பார்த்தீங்களா, உடற்கல்வி ஆசிரியர், இந்த போஸ்ட்டுக்காக அதில் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட இளைஞர்கள் வந்து காத்திருக்காங்க. ஆனால் இப்போ 250லேருந்து 400 மாணவர்களுக்கு ஒரு பிஇடி டீச்சர் அப்படிங்கிறத மாற்றி 700 ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு பிஇடி டீச்சர் அப்படின்னு இவங்க சொன்னதுனால இளைஞர்களுக்கான அந்த வாய்ப்பு வந்து குறைஞ்சு போயிருச்சு. இளைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் கெட்ட பழக்க வழக்கங்களை போகாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப அத்தியாவசியமே உடற்கல்வி. அந்த உடற்கல்வி ஆசிரியர்கள் தான் மாணவர்கள் சரியான பாதையில் போறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்காங்க. அப்படி ரொம்ப அத்தியாவசியமான பணி உடற்கல்வி ஆசிரியர் பணி. அந்த பணியை அதிகரிக்கணும். அந்த நம்பர்ஸை பிடி டீச்சர்ஸுடைய எண்ணிக்கையை அதிகரிக்காம இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த எண்ணிக்கையை குறைக்கிற மாதிரியான ஒரு ஜீவோ வந்து போட்டிருக்காங்க. இது டோட்டலாக ராங். அதனால திமுக அரசாங்கம் இந்த ஜிஓவை உடனடியாக ரத்து பண்ணணும். பழையபடியே 250லேருந்து 400 ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு பிஇடி டீச்சர், உடற்கல்வி ஆசிரியர் அப்படிங்கிற அந்த பழைய ரூலையே கொண்டு வரணும் அப்படின்னு அண்ணாமலை மிக முக்கியமான ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காரு.
தேவைப்படக்கூடிய ஒரு டிமாண்டு, அத்தியாவசியமான ஒரு டிமாண்டை இதை நான் பார்க்குறேன். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.